கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
குவாலிட்டியே வந்து எழுத்து அழகாக இருந்தால் போட்டுருவாங்க. பிரவீனா இல்லை என்றால் bhagyaraj இல்லை. தன்னுடைய முழு திரைக்கதையும் குமுதம் பத்திரிகையில் வார பத்திரிகையில் வெளியிட்ட ஒரே இயக்குனர் bhagyaraj தான். சரிதா வந்து ப்ராஸ்டியூட்டாக நடித்த பொண்ணை அப்படியே இதில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக போடுறாரு. நீலாம் எப்படியா டேரக்டரானே அப்படிலாம் கேட்டார் bhagyaraj இளையராஜா. பாட்டு வந்து சில்க் போட்டால் இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். அந்த கிரெடிட்டு சில்க் ஸ்மிதா போகக்கூடாது, அது வரலனா கூட மூணு நாள் போட்டு எடுத்தார். ஆராய்ச்சியில் கிடைச்ச என்ன தெரியுமா, எம்ஜிஆருக்கு நடிக்க தெரியாது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த நடிகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு Bayilvan Ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நடிகரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது இயக்குனர், வசனகர்த்தா, பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளர் திரு k bhagyaraj அவர்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களுடைய குருநாதர் வேற. எப்படி சார் bhagyaraj அவர்களுடைய ஆரம்ப கால சினிமா இன்றைய எப்படி சார் இருந்துச்சு?
இதில் அவர் வந்து டி ராஜேந்திரன் மாதிரி இசையமைப்பாளரும் ஆக ஆக ரெண்டு படத்துக்கு இசையமைப்பாளர் பண்ணியிருக்காரு.
ஆமா.
bhagyaraj சாரும் bhagyaraj, ஆர் சுந்தரராஜன், மணிவண்ணன் இவங்கெல்லாம் நாடகங்கள்லேருந்து வந்தவங்க. அதாவது கோயம்புத்தூரில் அவர் உடுமலைப்பேட்டையில் மணிவண்ணன், இவர் வந்து சிங்காநல்லூர் கோவை ராஜா. கோவை ராஜாங்கிற பேரில் கோவையில் சண்முகா தியேட்டர்னு ஒன்று இருக்குது. சண்முகா தியேட்டர் கீழே ஒரு ஹால் இருக்குது. அதில் அது ஒரு நாடக அரங்கம். அந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள எல்லோரும் நாடகம் அங்கே தான் போடுவாங்க. அதில் கோவை ராஜா தான் நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தார். அப்போது ஆர் சுந்தரராஜனும் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ ஆர் சுந்தரராஜன் தான் ஆர் சுந்தரராஜன் ரெண்டு பேருமே தெலுங்கு பேஸ்டு ஆட்கு தான்.
ஓ
bhagyaraj சாருக்கும் தெலுங்கு நல்லா தெரியும், அவரும் தெலுங்கு தெரியும். ஆனால் ஆர் சுந்தரராஜன் காசு கொடுத்து நீ முதல்ல போ, சென்னையில் போ, அங்கே எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லு, அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு வரேன், ஒரே நேரத்தில் யாரும் போக வேண்டாம்னு சொல்லி முதல்ல bhagyaraj சார் அனுப்புகிறாரு.
ஓ ஆர் சுந்தரராஜன் தான் அனுப்புறாரு.
ஆமாம், அந்த குரூப்பில் ஆர் சுந்தரராஜன் பேக்கரிலாம் வச்சுருக்காரு.
ஓ
யார்? அதனால் அவர் கொஞ்சம் வசதியானவர். அதனால் அவர் நான் இங்கே இருப்பேன், நான் எனக்கு சினிமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீ முதல்ல போய் சக்ஸஸ் ஆகு, அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லிட்டு தான் இவர் முதல்ல கிளம்பி வராரு. பாரதி ராஜாட்ட உதவி இயக்குனராக இருந்தவர்கிட்ட தான் போய் சேர்றாரு. bhagyaraj சார் கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓ
ஆமாம், கையெழுத்து அதிகமாக இருந்தால் பே முதல் குவாலிட்டியே வந்து எழுத்து அழகாக இருந்தால் போட்டுருவாங்க உதவி இயக்குனராக. அந்த அடிப்படையில் இதை உதவி இயக்குனராக போய் சேர்றாரு. எப்போவுமே ஒரு நாலு உதவி இயக்குநர்கள் நம்ம முதப்படம் அவர் தான் போய் சேர்றாரு.
பாரதிராஜாட்ட மொத படம் பண்ண போதா எப்படி சார்? ஓ எப்படி சார் டேரக்டா சேர்த்துக்கிட்டாரா எப்படி சார்?
முதப்படம் இல்லை, பாரதி ராஜா உதவி இயக்குனராக ஒருத்தர் படம் பண்ணார். bhagyaraj சார் முதல்ல அவருக்கு ஒரு வசனம் எழுதி கொடுத்தாரு. ஏதோ ஒரு குருன்னு வரும் ஒரு பேர், அவர்கிட்ட இவர் போய் சேர்றாரு. அப்போ சரி நான் bhagyaraj சேர்த்து விடுறேன், பாரதி ராஜா சேர்த்து விடுறேன்னு சொல்கிறாரு. போய் சேர்ந்துடுறாரு. Fourth assistant இந்த டைரக்டர்கள் வந்து தன்னுடைய அசிஸ்டண்ட்டு நாலு பேர் இருந்தாங்கன்னா அதில் முதல்ல இணை இயக்குனராக யாரை போடுவாங்கன்னா சுறுசுறுப்பு. சொன்ன உடனே எள்ளுன்னு எண்ணெயாக இருக்கணும் ஒன்று. அதே மாதிரி டைரக்டருடைய மன ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தெரிஞ்சுக்கணும்.
ஆமா,
அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறது தெரி என்ன சொல்ல அப்படின்னு அதை நினச்சிக்கிட்டோம்னாக்கா அடுத்த கட்டம், அதாவது அசோசியேட் டைரக்டர் ஆகிடலாம்.
என்ன சொல்ல வராரு, ஏதோ சொல்ல நினைக்கிறாரு.
அந்த மாதிரி ஒரு பரபர பரபர பரபரன்னு சரி அப்படி குழஞ்சி ஒரு முறை அப்படியே என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, ஏய் வாடா அவனை கூப்பிட்டு ஒரு சீனை சொல்கிறார். இந்த சீனு எப்படி ஓப்பன் பண்ணுறது தெரில, முடியல, எப்படி தெரிலன்னு அப்புறம் அவர் சொல்கிறார், இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் சார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நீயே வசனம் எழுது அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் வசனம் துணை வசனம்னு bhagyaraj வர்றாரு. அதே மாதிரி எல்லாத்துக்கும் அதாவது அந்த என்ன அவர் எல்லாமே வெளி வெளி மாநிலத்தை ராதிகாவுக்கு வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் தெரியும். அவருக்கு வசனம் சொல்கிறது எப்படி எல்லாருக்கும் வசனம் சொல்கிறது அவர் தான். அப்படியே முன்னேறிட்டு வரும்போது இவருக்கு வந்து ஒரு நடிகைக்கு வந்து தமிழ் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது
ஆ, அந்த சீசன்ல.
அந்த சீசனில். அப்போ தான் பிரவீனா கிட்ட போய் சேர்றாரு. பிரவீனா வந்து பாக்யராஜ் பாரதி ராஜா படத்துலலாம் நடிச்சிருக்காங்க. அப்புறம் போய் அந்த அம்மா தெலுங்குனால போய் தமிழ் கற்றுக் கொடுக்க போகிறாரு. தமிழ் கொடுக்க கற்றுக் கொடுக்க போகும்போது பா பிரவீனாவுக்கும் பாக்யராஜுக்கும் லவ் ஏற்பட்டுருது. பிரவீனா இல்லை என்றால் bhagyaraj இல்லை, நீ டைரக்டர் ஆகு அப்படின்னு சொல்கிறாங்க. டைரக்டர் சும்மா விளையாட்டா அப்போவே எப்படியும் முப்பது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா வேணும் ஒரு படத்துக்கு.
ஆமா,
இப்போ எப்படி இருபது கோடியோ அப்போ இருபது லட்ச ரூபா. யாருன்னா அந்த அம்மாவே வந்து ப்ரொடியூஸ் இல்லை ப்ரொடியூஸ் தயா ப்ரொடியூசரை அந்த அம்மாவுக்கு வேண்டிய ப்ரொடியூசர் ஆகுது.
ப்ரொடியூஸ் பண்ணது. ஓ, இன்ட்ரா பண்ணது.
ஆமாம், அவர் வந்து வளசரவாக்கத்தில் சோப்பு கம்பெனி வச்சுருக்காரு. அப்போ அந்த படம் ஹிட் ஆகுது. அப்போ அந்த படத்தில் வந்து தன்னை வந்து ஹீரோவாக்காமல் கிழக்கு போகிற சுதாகரை ஹீரோவாக்குறாரு. இவரை செகண்ட் ஹீரோ வச்சுக்கிறாரு. அப்பவும் பாருங்க அதில் கில்லாடித்தனமாக முதல் படம் ஹீரோயின் புதுசு.
நீங்க சொல்றது வந்து சுவரில்லா சித்திரம்.
ஆமாம், அது வந்து ஹீரோயின் வந்து புது ஹீரோயின் போடுறாரு. அப்படி ஒரு விஷய பரீட்சைக்கு தயாராகிறாரு. ரிஸ்கை ரிஸ்க்காக எடுத்துக்கிறார். படம் சூப்பர் ஹிட்டு. புதிய ம அதாவது நல்ல அருமையான கிழக்கு போயிருக்க ரயில் கதாநாயகன் இவர் டைரக்டர், படம் சக்ஸஸ்ஸு. அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல அவர் டைரக்டர் ஆகிட்டார். எல்லாமே அந்த காலத்தில் அவர் ஒரு நான் ஒரு புதுமையை எப்படி கையாண்டார்னா, சுவரில்லா சித்திரங்கள். இது வந்து ஒரு தலைப்பில் வந்து ஒரு ஆன்டி தலைப்பு. சுவரில்லா சித்திரங்கள்லாம் எப்படி, சுவரெலாம் எப்படி சித்திரம் வரைய முடியும் அப்படிலாம் கேட்பாங்க.
அதானே.
அதுமாதிரி மௌன கீதங்கள், அதை எப்படி கீதங்கள் மௌனம், இப்படிலாம் வந்து ஆன்டி அதாவது முரண்பட்ட தலைப்புகளை வச்சு ஹிட் பண்ணார். அதே மாதிரி மௌனகீதங்கள் வந்து முன்ன முன்னெல்லாம் நீங்கள் தினத்தந்தி மாலை முரசில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீன் எடுத்து போடுவாங்க.
ஆமா ஆமா.
இப்போ அது கூட போட மாட்டாங்க. ஐயோ காப்பி அடித்தோம் காப்பி அடித்தோம் காப்பி அடிச்சோன்னு. முதல் முதல்ல கிளைமேக்ஸ் தவிர்த்து தன்னுடைய முழு திரைக்கதையும் குமுதம் பத்திரிகையில் வார பத்திரிகையில் வெளியிட்ட ஒரே இயக்குனர் bhagyaraj தான். அதில் எந்த சந்தேகம் இல்லை. அதனால் மெல்ல மெல்ல
படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா எப்படி சார்?
ரிலீஸ் ஆகிற முன்னாடியே போட்டார்.
ஓ,
படம் ரிலீஸும் அதுவும் கரெக்டாக வந்துச்சு. அதாவது கிளைமேக்ஸ்
எப்படி இவ்வளவு போல்டா பண்ணாரு? இந்த கதை லீக் ஆனு தெரியாதா எப்படி?
அதைத்தான் bhagyaraj எல்லாரும் அப்போ என்னடா அது இப்படி போடுறாரு, படம் சூப்பர் சக்ஸஸ். தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையா கன்னடம், மலையாளம், தெலுங்குல போட வந்துச்சு. அங்கேயும் சூப்பர் ஹிட். என்ன காரணம்னா, ஒரு கதையை திரைக்கதையாக படிக்கும்போது அந்த படத்தை, அந்த திரைக்கதை உள்ள படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இப்போ பொன்னியின் செல்வன் கதை தானே, படம் ஓடலையா? இப்போ நிறைய திரை, ஆமாம், சித்திங்கிறது தான் வந்து யார் மகேந்திர படமாக எடுத்தார், ஓடலையா?
அந்த மேக்கிங் தான்.
ஆனால் அவர் திரைக்கதை முதற்கொட்டு திரைக்கதை வசனத்தை அப்படியே போட்டார். முதலும் கடைசியும் அதுதான். தமிழ் சினிமாவில் ஒரு படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியை தவிர்த்து மீதி எல்லா கதை திரைக்கதை வசனமாகவே போட்டார் குமுதத்தில். அந்த படம் சூப்பர் சக்ஸஸ். அதுக்கப்புறம் யாருமே அந்த விஷப்பரிச்சையை செய்ததே இல்லை. அதே மாதிரி ஒரு படத்தில் போட்ட கதாநாயகியை மறுபடியும் போட மாட்டார். எல்லாருமே புது புது கதாநாயகிகள் தான் போடுவார். அதே
ஆனா ராதிகா ஒரு ரெண்டு படத்துல போட்டிருக்கான்னு நினைக்கிறேன் சார். தாவணி கனவுகள், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு படம்
ஆமாம் ஆ ஆமாம் அது அது ஒன்று, அது வந்து ஒன்று ரெண்டு விதிவிலக்காக இருக்கலாம், அப்படி இருக்கும். ஆனால் பெரும்பாலும் புது புது கதாநாயகிகள் தான் போடுவார். அதாவது புது கதாநாயகிகளை ட்ரைனிங் கொடுக்குறதுல கில்லாடி அவர். முந்தான முடிச்சிலெல்லாம் அந்த மாதிரி தமிழே பேசுறது, மலையாளம் ஊர்வசிக்கு மண்டையில் நங்கு நங்குன்னு கொட்டிலாம் சொல்லி கொடுப்பார்.
ஊர்வசி.
அதே மாதிரி கோவப்படவும் மாட்டார். ஏன்னா பத்து டேக்கு பன்னெண்டு டேக்கு சாதாரண எடுப்பார் நெகட்டிவ் இருக்கும்போது.
ஆமா,
இப்போ
இப்ப மாதிரி டிஜிட்டல் கிடையாது, கிர்ன்னு ஒன்னா சொல்லி முடிஞ்சிருச்சு.
டிஜிட்டல் கிடையாது, அப்போ முடிஞ்சு அந்த மாதிரி தான்
ப்ரொடியூசர் அப்படியே வயிறெல்லாம் பக்க பக்கங்க.
அப்படி எடுக்கிறக்கூடிய ஆள். அதேமாதிரி சரிதாவை மௌனகீதங்களில் ஒரு அருமையான கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து பாலச்சந்தர் அப்போ வந்து அந்த சரிதா வந்து ப்ராஸ்டியூட்டாக நடித்த பொண்ணை அப்படியே இதில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக போடுறாரு. அப்போ ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் பண்ணால் அப்படியே அரங்கேற்றம் படத்தில் பிரமிளா வந்து ஒரு வில்லித்தனமான ஒரு ப்ராஸ்டியூட்டாக பண்ணால் அப்புறம் அப்படியே தான் எல்லா படமும் வந்துச்சு. அது ஒரே ஒரு படம் மட்டும் தான் ஹீரோயினாக பண்ணிச்சு, அது மாட்டு படம், தேவர் படம். அந்த மாதிரி அது ஒரு இது இருக்குங்க. அது இல்லாமல் பல சாதனைகளை முறியடிச்சவர். இனிமேல் இளையராஜா, கங்கை அமரன், சங்கர் கணேஷ் எல்லாரையும் இசையமைப்பாளராக போட்டார். அதே மாதிரி இளையராஜா ஒரு காலகட்டத்தில் நான் இப்போ அவருக்கு இப்போ மியூசிக் போட மாட்டேன் அப்படின்ட்டார். அதாவது முந்தானம் ஏதோ இளையராஜாவும் திறமை பிடிச்சவர், திமிரு பிடிச்சவர்.
எதுக்கு என்ன என்ன பிரச்சனை சார்?
பாக்யராஜ் சாரும் திறமை பிடிச்சவர், திமிரு பிடிச்சவர். ஏன்னா இளையராஜாவுக்கு அப்புறம் எல்லாரையும் அவர் இசையமைப்பாளராக இருக்கிறார். அதனால் மறுபடியும் முந்தானை முடிச்சுக்கு இளையராஜா காம்பினேஷன் வேணும் அப்படின்னு சொல்லும்போது மாட்டேன்ட்டார். ஆனால் இளையராஜா வீட்டு வாசல்லே போய் நின்று மறுபடியும் அதை ஒத்துக்கிட வச்சார்.
ஆ.
அந்த மாதிரி சில பாடல்களை வந்து இந்த வரியை நான் பாட மாட்டேன்னாரு. அப்புறம் அவரே பாட வச்சார் கன்வின்ஸ் பண்ணி. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். நீலாம் எப்படியா டைரக்டரானே அப்படிலாம் கேட்டார் bhagyaraj இளையராஜா. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஒரு ஏவிஎம்மில் வந்து வழக்கமாக ஏவிஎம் படத்துக்கு சரவணன் சார் வருவார். அன்பேவால எம்ஜிஆர் படத்துக்கே அவர் சிம்லா போனார். ஆனால் ஒரு நாள் கூட முந்தானை முடிச்சல ஏவிஎம் சரவணன் சார் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததே கிடையாது.
ஏன், என்ன காரணம்?
அவருடைய படைப்புத்தன்மையை எதுக்கு நம்பிக்கை.
நம்பிக்கை, அவர் மேல வச்ச நம்பிக்கை.
ஆமாம், ஃபஸ்ட்டு பிரிண்ட் பேசிலாம் செஞ்சார் நினைக்கிறேன். அதே மாதிரி மூணு பாட்டு வந்து ஏவிஎம்எல் எடுத்தார். அப்போ மட்டும் வந்து பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் பாட்டு சீனுக்கு நான் போனதில்லை. அந்த மாதிரி ஒரு
இல்ல, அந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா சார் சில்க் வந்து ரொம்ப பீக்கில் இருக்காங்க. அப்ப திரு ஏவிஎம் சரவணன் சாருக்கும் இவருக்கு ஒரு சண்டை, சின்ன சண்டை வந்துருச்சாம்ல. சிலுக்கு ஒரு சாங் போடுங்க, அப்பதான் படம் பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னதுக்கு தான் எதுக்குங்க சிலுக்கு, ஏன் ஹீரோயின் நடிக்க வைக்கிறோம்னு சொல்லி நடிக்க வச்சாராம்ல.
Correct correct. ஏன்னா அந்த பாட்டு வந்து சில்க் போட்டால் இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த கிரெடிட்டு சில்க் ஸ்மிதா போகக்கூடாது அதாவது அப்படின்னு சொல்லி அது வரலனா கூட மூணு நாள் போட்டு எடுத்தார்.
என்னோட நாய்க்கே வரணும்
அது சில்கை விட நல்லா இருந்துச்சு அந்த சாங்.
ஆமா.
அந்த ம கண்ணை திறக்கணும் சாமி, அது வந்து பாட்டே அப்படி ஒரு கிக்கு சாங்கு. சரவணன் சார் சொன்னது சரியான சூஸ் தான், சில்க் போடலான்னு. வேண்டாம் எதுக்கு சொல்லி சில்க் இல்லாமையே முந்தானை முடிச்சு சக்ஸஸ் பண்ணார். ஆனால் சில்க்கு வேணும்னு சொல்லி அவசர போலீஸில் சில்கை ஹவுஸ் ஒய்ஃபாக போட்டார்.
ஓ,
ச செக்ஸு இப்போ பண்ணிக்கிட்டு இருந்த சில்க் சுமிதாவை தன்னுடைய ஆமாம் தன்னுடைய மனைவியாக முழுக்க முழுக்க ஹவுஸ் ஒய்ஃபாக மாற்றினார் அவசர போலீஸில்.
கிளாமர் பண்ணி இந்த சில்க் சுமிதாவை பாவா பாவான்னு சொல்லி சுத்திட்டு இருக்கோம்.
அது தெலுங்குல. ஏன்னா நான் பிரவீனா இருக்கும்போது வீட்டுக்கு போயிருக்கேன். பாபா பாபான்னு தான் bhagyaraj சார் கூடுவேன் பிரவீனா. அதாவது நான் வந்து முந்தானை முடிச்சு நடிக்கிறதுக்கு காரணம் பிரவீனா தான், அது மறக்கவே முடியாது.
அப்படிங்களா?
ஆமாம், நான் இப்போ பேச்சுலராக லாட்ஜுக்கு தங்கியிருந்தேன். லாட்ஜுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு ராஜா, அவர் ராஜான்னு தான் சொல்லுவாங்க, அது பிரவீனா. பிரவீனா அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, மூ ஒரே பாக்கியராஜோடு தான் இருக்காங்க வள்ளுவர் கூட்டத்து பக்கத்தில்.
ஓ, அப்பயே ஒன்னா ஃபேமிலியா இருக்காங்களா எப்படி சார்?
ஆமாம், கல்யாணம் பண்ணி தான்.
ஆனா கல்யாணம் பண்ணல.
அதை பிரவீனாவை கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் முந்தானை முடிச்சு.
ஓ ஓ
அப்போது நாளைக்கு ஏவிஎம்ல இருக்காரு, நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கன்னா போய் பார்த்தேன். ப பழனிசாமி தான் இருந்தார். அந்த மு முருங்கா வேடத்துக்கு அவரை போட்டு, முருங்கா வைத்தியர் வேடத்துக்கு, அந்த முருங்கா வைத்தியர் வேடத்துக்கு நிறைய பேர் பாக்கியராஜோட ஃப்ரெண்ட்ஸு, அந்த தேனாம்பேட்டை நாடகம் நடிகர் எல்லாரும் நானின்னு போட்டு போட்டிருந்தாங்க. அந்த அது பாக்கியராஜ் சார் பிரவீனா தான் காரணம்.
உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஏன்னா அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு வழக்கு ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. அந்த வழக்கில் நான் வந்து ஒரு நல்ல கட்டுரை எழுதினேன். அது சரியாக ஒரு சக்ஸஸ் ஆச்சு. பாக்கியராஜ் வந்து ஒரு காப்பி அந்த கதையை காப்பி பண்ணிட்டாருன்னு ஒரு க கேஸு. அந்த கேஸில் அவருக்கு நான் வந்து ஒரு உரிய கட்டுரை எழுதி அந்த நேரத்தில் அவர் இந்த கேஸில் ஜெயிக்கிறது ஒரு காரணமாக இருந்துச்சு. அதுமாதிரி பிரவீனாவும் யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக பார்க்காது. மாடியில் கூப்பிட்டு போய் அவங்க அந்த அவங்க ஊர்லேருந்து மாங்க மாம்பழம்லாம் வந்துச்சு. அப்புறம் மா ஆமாம் மாம்பழம்லாம் வெட்டி கொடுங்க.
ஆந்திராவிலேருந்து.
ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி எனக்கிட்ட பழகிச்சு. அதனால் அவங்க தான் முதல்ல ஆக்சுவலாக அந்த தூரல் அனுபவிச்ச படத்துலேயே என்ன நடிக்கிறா இருந்துச்சு. அது கேரக்டர் ரொம்ப ஹெவியாக போயிடுச்சு, அந்த நம்பியார் கேரக்டர்.
ஓ!
ஸோ அதனால் நான் அந்த கேரக்டருக்கு உண்மையிலேயே நான் நடித்தா செட் ஆகிருக்குது. த நம்ம நம்பியார் சாமி பண்ணதுனால தான் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ என்னை அதுக்கப்புறம் அந்த முந்தான முடிச்சில் எனக்கு இந்த கேரக்டரு போட்டார். ஆனால் கூட சரவணன் சார்லாம் கொஞ்சம் சந்தேகம் தான், என்னடா அந்த கேரக்டர் போய் இவரை போட்டிருக்காரு ஒரு ஒரு
ஆனா அதுல ரொம்ப வயசான ஒரு வைத்தியர் மாதிரி காட்டியிருப்பாரு சார்.
அதாவது முதல்ல வந்து எனக்கு மொ அதுக்கு முந்தின நாளே போய் விக்கெல்லாம் வச்சு பார்த்து நான் அடையாளமே எனக்கே என் கண்ணாடி பக்கம் அடையாளம் தெரியல. ஒரு சட்டை எனக்கு நல்ல சட்டை கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் மாற்றி அந்த அறுபத்தஞ்சி வயசு கிழமை இப்படி பனியன் மாதிரி ஒன்று வச்சு, ஆமாம் இல்லை இல்லை கை இவ்வளோக்கு இருக்கும் அந்த மாதிரி, அதாவது உண்மையிலே கிராமத்தில் ஒரு கிழமை எப்படி இருப்பான் அந்த மாதிரி மாற்றி மீசைக்கெல்லாம் நல்லா ஏதாச்சும்.
முண்டா பண்ணிய மாதிரி.
எனக்கு அந்த கேரக்டர் நான் பண்ணனாலே எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க ஊரில்.
ஆ வயசான பீஸ்ன்னா?
ஆமாம்.
<laughs>
அதுக்கப்புறம் நான் தனியாக போய் சொல்லி எதுக்கு சொன்னேன்னா, அந்த அதாவது இருபத்தி மூணு வயசில் அறுபத்தஞ்சி வயசு கிழவனாக்குனார். ஒரு மூணு நாள் ஷூட்டிங்லாம் நான் மூணாவது நாள் தான் போனேன். ரெண்டு நாள் வேறு ஷூட்டிங் எடுத்திருந்தார். அப்போ அசோக்குமாரே சொல்லுவார் அந்த கேமராமேனு, யோ ஒரே டேக்கில் நீ ஒருத்தன் தான் ஓகே பண்ண, இது வரைக்கும் ஏழு டேக்கு நாலு டேக்கு அஞ்சு டேக்குன்னு வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவார். அதாவது க பெரிய டைலாக்கு கொடுத்து மனப்பாடம் பண்ணுங்கன்னாரு. மனப்பாடம் பண்ணிட்டு வந்தோடனே சொன்னேன், ஆ ரைட் ஓகே, இதை கொஞ்சம் உங்கள் மாடுலேஷனில் பேசிங்கன்னாரு. ஓகே ஆயிடுச்சு. அந்த மாதிரி அவரும் என்னை வந்து டெஸ்ட் பண்ணி தான் என்னை எடுத்தார். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய அவர்கிட்ட அது கோயில் கட்டி கும்பிடணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கேரக்டரில் அந்த வயசான கல்வி முதியோர் கல்வி வருது இல்லையா, அதில் என்னை ஆக்சுவலாக சேர்க்கல. அப்போ எல்லாருமே தேனாம்பேட்டைக்காரங்களாக இருக்காங்கன்னு சொல்லி நான் லாட்ஜிலேருந்து கூப்பிட்டு சொன்னார், இந்த இதில் நீங்கள் உட்காருங்க, இது நீங்கள் அந்த டைலாக் ஆ ஆ அப்படி பார்க்குறதுக்கு இல்லை.
ஆமா.
அப்போது அஸ் அசோசியேட் டைரக்டர் இளமுருகன் ஒருத்தர், அவர் என்ன சொன்னார், சார் இவர் வந்து நல்ல வைத்தியர் சார், இவரை போய் இந்த மாதிரி சொல்லுடுற மாதிரி ஆக்குறீங்கன்னு கேட்டுவிட்டான். யோ அதெல்லாம் லாஜிக் பார்க்க மாட்டார், பரவாயில்ல விடு அப்படின்ட்டார். அந்த சீன் இல்லைன்னா கூட நான் காமெடின்னு ஆகிருக்க மாட்டேன்.
Okay okay.
அது எனக்கு உண்மையிலே அது கொடுப்பேன், அதை எனக்கு கொடுத்தாரு. அதேமாதிரி நான் மேக்ஸிமம் நானும் வந்து ஒரு டைப்பான ஆள், யாருக்காலையும் விட மாட்டேன். படம் முடிஞ்சு படம் நூறாவது நாள் வெற்றி விழாவில் காலில் விழுந்தேன். ஒரு பார்ட்டி வச்சிருந்தார் ஏவிஎம் சரவணன் சார். காலில் விழுந்தோடனே எதுக்குண்ணே நீங்களும் போய் அப்படின்னு சொன்னார். அவர் யாரு காலையும் விழ மாட்டார், அவர் விழுந்தாருன்னா காரணம் இருக்குன்னு சரவணன் சார் சொன்னார்.
ஓ,
அந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு முரட்டு ஆத்மாவாக இருந்த எனக்குள்ள, அதாவது ஒரு பாறாங்கல்லுக்குள்ளே ஒரு சிலையை வைக்க முடியும் அப்படிங்கிறத அவர் தான் கண்டுபிடிச்சார்.
கல்லுக்குள் நீருங்கிற மாதிரி
அவன் எனக்கே எனக்குள்ள எனக்குள்ள ஒரு காமெடி இருக்கான்னு எனக்கு தெரியாது. அதை கண்டுபிடிச்சி சொன்னவர் bhagyaraj சார் தான். அதுக்கப்புறம் தான் நான் ட்ராக் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். ஃபைட்ரு கம் காமெடிங்கிறத அப்படியே காமெடியாக கவுண்டமணி வடிவேலோட போனதுக்கு காரணம் அதுதான். ஆரம் ஆமாம், அதை முழுக்க முழுக்க மாற்றினது எப்படின்னா, நம்ம கலைப்புலி சேகரன் சார் இருக்கார்ல, அவர் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு படம் பண்ணார்.
பேஸ் வந்து அவர் bhagyaraj சார் தான்.
அப்போ வந்து ஒரு ஃபைட்டு சீன் வரும். அந்த ஃபைட்டு சீனுக்கு என்ன பயன்படுத்தினார், ஜாக்கி சான் படத்தில் ஒரு ஃபைட்டு சீனுக்கு. அப்போ அது ஒரு காமெடியாச்சு. அதுக்கப்புறம் தர்மதுரையில் அப்படியே ஒரு ஒரு ரீல் ஃபுல்லாக நானும் ரஜினிகாந்த் சேசிங்கி, ஃபைட்டிங் கிடையாது, தொடாமே சண்டை.
ஆமா.
அப்போ அதுக்கு காரணம் bhagyaraj சார் தான். அதனால் அதுக்கப்புறம் அதுக்கு நான் சினிமா சோத்தை சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொன்னால் அதுக்கு முழு காரணம் அவர் தான்.
அப்புறம் முதல் மணிக்கு எப்படி சார் பிரிஞ்சாரு?
பிரியலை, அது வந்து முந்தானை முடிச்சு டைம் போதே பூர்ணிமாவுக்கும் அவங்க அவருக்கும் லிங்க் ஏற்பட்டுருச்சு.
இல்ல முந்தான முடிச்சுல வந்து ஓ அந்த போட்டோல ஒரு நடிப்பாங்களே.
ஆ ஒரு சீன் வரும்.
ஆமா, அந்த குழந்தைக்கு அம்மாவா.
ஆ அந்த இது வரும்போதே கொஞ்சம் லிங்க் ஆச்சு. அதுக்கப்புறம் டார்லிங் டார்லிங்கில் ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர் ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதனால தான் bhagyaraj அந்த பிரவீனாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு, மன உளைச்சல் ஆகிடுச்சு, மஞ்சக்காமலை வந்து இறந்து போச்சு. அது அந்த சமயத்தில் வேறு மாதிரி கிசுகிசுலாம் வந்துச்சு.
ஆமா,
ஆனால் முதல்வர் எம்ஜிஆர் அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் முதல்வர் எம்ஜிஆர் தான் பூர்ணிமாவுக்கும் bhagyaraj சாருக்கும் தாலி எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வச்சார்.
கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையா படங்கள் பெரிய ஹிட் அடிக்க ஆரம்பிச்சது. அந்த அந்த ஏழு நாட்கள் இந்த படமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அந்த மலையாள பாஷை கலந்து ஒரு வருமா சார், அதெல்லாம் எப்படி சார்?
இல்லை, அதாவது அதாவது தமிழ் தமிழ் சினிமாவில் வந்து குடும்ப படங்கள்னு சொன்னால் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தான். அதிகமான வெரைட்டிஸ் வேறு வேறு தலை இதில் குடும்ப படங்கள் கொடுத்துருந்தா அவர் தான் கொடுத்தார். சித்தி வரைக்கும் நல்லா கற்பகம் வந்து எல்லாம் வந்து நல்லா கொடுத்துருந்தார். அதுக்கப்புறம் K S Gopalakrishnan plus Sridhar பார்த்தீங்கன்னா bhagyaraj சார் தான்.
ஓ,
அதாவது பெண்கள் இந்த பக்கம் ரஜினி, இந்த பக்கம் கமல், ரெண்டு பேரும் ஆக்ஷன் ஹீரோஸ். இந்த ரெண்டு பேருடைய படங்களையும் ஓவர்டேக் பண்ண வசூல் யாருன்னா
bhagyaraj சார் தான்.
அது ஏவிஎம் வந்து இந்த பக்கம் ரஜினி வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் கமல்ஹாசன் வச்சு படம் எடுத்துருக்காங்க. நடுவில் முந்தானை முடிச்சு அடி தூள் பறத்திச்சு. முந்தானை முடிச்சு நூறாவது நாளில் புரட்சியாளர் முதல்வர் எம்ஜிஆர் தான் ஷீல்டு கொடுக்காரு. அப்போ அவர் சொன்னார், நம்ம பையன் பார்த்துங்கன்னாரு.
உங்களை
ஆமாம், ஏன்னா அப்படி நான் வேலை செஞ்சிருந்தேன்ல, அவர் தான் சொன்னார், நீ நடிகாவ அப்படின்னாரு. அது கோவத்தில் சொன்னாரா என்னங்கிறது தெரியாது, அப்படி சொன்னார். அது நிஜமான காமிச்சது கலை வாரிசு bhagyaraj தான். எம்ஜிஆர் தான் தன்னுடைய கலை வாரிசு, அரசியல் வாரிசுன்னு சொல்லல, கலை வாரிசுன்னு சொன்னார் bhagyaraj சார். அப்போ எனக்கு என்னடா இவர் bhagyaraj சாரை போய் எம்ஜிஆர் கலை வாரிசுங்கிறாரு, அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாச்சே அப்படின்னும் போது நானாக யோ யோசனை பண்ணி ஆராய்ச்சியில் கிடைச்ச என்ன தெரியுமா, எம்ஜிஆருக்கு நடிக்க தெரியாது. எல்லா படத்துலையும் வாழ்ந்துருவார், வாழ்ந்திருப்பார்.
ஓகே ஓகே ஒரிஜினலாகவே வாழ்ந்துருவார்.
ஆமாம், நடிக்க தெரியாது, அழுகிற காட்சியில் பண்ண மாட்டார். ஏன்னா ஃபைட்டு நிறைய பேருக்கு தெரியாத, நல்லா ஃபைட் பண்ணுவார். ஆனால் ஏழு நாள் ஷூட் பண்ணுவார், ஒரே ஒரு நாள் வந்து டூ போட்டு எடுத்து மேட்ச் பண்ணிட்டு போயிடுவார். இதே பேட்டர்ன் தான் bhagyaraj சார். டூப் போடுறதை அருமையாக மேட்ச் பண்ணுவார் bhagyaraj சார். முதல்ல அந்த டூப் போட்டு ஷார்ட் எடுத்துருவார், எங்கெங்கே க்ளோஸ்அப் வைக்கணும் அப்படின்னு எடுப்பார். இதே டெக்னிக் தான் புரட்சியில் எம்ஜிஆர். அதே மாதிரி எம்ஜிஆர் பாக்ய எம்ஜிஆர் படத்தில் பாட்டு நல்லாயிருக்கும், ஹீரோயின் நல்லா நடிச்சிருப்பாங்க, காமெடி நல்லாயிருக்கும். அதே மாதிரி bhagyaraj சாரும் பாட்டு நல்லாயிருக்கும், காமெடி நல்லாயிருக்கும், அந்த ஃபேமிலி ஓரியன்டு. அதனால தான் அந்த கலை வாரிசுன்னு சொன்னார். நடிக்க தெரியாத bhagyaraj, இன்னும் bhagyaraj சாருக்கு மாடுலேஷனோட பேச தெரியாது.
ஓ,
நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அதை யாருமே கண்டுக்கல. எப்படி ரஜினிகாந்த் பேசுகிற தமிழை ஏற்றுக்கிட்டாங்களோ அதேமாதிரி மாடுலேஷன் இல்லாத bhagyaraj சார் வசனத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க தமிழ் ஜனங்க. அதான்.
கண்டிப்பாக சார், தொடர்ச்சியாக சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.